அப்புறம் கௌதம், இப்படி ஒரு மோசமான வேலையை பார்த்து விட்டுட்டு நல்லவ மாதிரி வந்து என்கிட்ட பேசுற என்ன? ஐயோ ஆண்டி, அவனை நம்பாதீங்க ஆண்டி, அவனை நம்பாதீங்க, அவன் பொய் சொல்றான். அது இருக்கட்டும் ஆண்டி, விடுங்க. வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வந்தா அவங்களுக்கு விருந்து விருந்து கொடுக்க மாட்டீங்களா ஆண்டி? விருந்தாளி வந்திருக்காங்களா? Athu Yarra விருந்தாளி, Enakku Theriyama புதுசா? ஏண்டா கௌசிக்கு, நம்ம வீட்டுக்கு ஏதோ புதுசா விருந்தாளி வந்திருக்காங்களா? யார் அது எனக்கு தெரியாம? ஏமா, அந்த நாயி அதைத்தான் விருந்தாளின்னு சொல்லிக்கிறது. அதுக்கு ஏதாவது காப்பி கீப்பி குடுப்பீங்களா? அதுக்கு தான் அப்படி அடி போடுது. போய் அதுக்கு காப்பி மட்டும் எடுத்துட்டு வாங்க போங்க. <laughs> ஏன்டா கௌசிக்கு, காப்பி வேணும்னா கேட்க வேண்டியதானே? அதனை விருந்தாளி விருந்தாளி குருந்தாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சரி இல்லை, நான் போய் காப்பி எடுத்துட்டு வரேன். டேய் கௌதம், பணங்கா மண்டையா, நீ தானடா காலையில ஃபோன் பண்ணி நீ ஸ்கூலுக்கு போவேணான்னு சொன்ன. எவ்வளவு அழகா ஒரு ஆக்டிங் போட தெரியுமாடா, மஜாவா இருந்திருக்கலாம்டா. இப்படி பாதியில வந்து கெடுத்து விட்டியடா பாவி, நல்லா இருப்பியடா நீ, ஏன்டா அப்படி பண்ற? மா.